அனைவருக்கும் வணக்கம். Four Wayல எந்தெந்த வாகனங்கள் எந்தெந்த லேனில் போகிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மேக்ஸிமம் எல்லா மாவட்டத்துலேயும் மாநிலத்திலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் வே போட்டாங்க. வாகன நெரிசல் காரணமாக எல்லா மாநிலத்திலையும் மேக்ஸிமம் வந்து ஃபோர் வே போட்டாங்க. ஆனால் அந்த ஃபோர் வேல எந்தெந்த வாகனங்கள் எந்தெந்த லேனில் போகணுன்ட்டு ஒரு விழிப்புணர்வே கிடையாது. அதனால் பல விபத்துக்கள் நடக்குது. இதை பற்றி வந்து எந்த ஒரு ஆர்டிஓவுமே வந்து கிளாஸ் எடுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
உங்க டூ வீலர் வந்து ரோட்ல எந்த இடத்துல போடணும்? எந்த வெள்ளை கோடுப்பா? அந்த ரோடு எட்ஜில் ஒரு வெள்ளை கோடு போட்டிருக்காங்களே, அந்த வெள்ளை கோட்டுக்குள்ள தான் ஓடணும். புரியுதுங்களா? இது நாங்க சொல்லாம உங்களுக்கு யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. புரியுதா? உங்க டூ வீலர் வந்து அந்த ரோடு எட்ஜில் ஒரு வெள்ளை கோடு போட்டிருப்பேன். அந்த வெள்ளை கோடு எதுக்கு போட்டு வச்சிருக்கேன்? பாதசாரி நடந்து வர்றது, பாதசாரி நடந்து வர்றதுக்கும் உங்க டூ வீலர் போறதுக்கு அந்த கோடு போட்டு வச்சிருக்கான். நிறைய பேர் எங்க ஓட்டுறான்? நடு ரோட்ல போயிட்டு இருக்கான். டூ வீலர் வந்து நடு ரோட்ல போயிட்டு இருக்கான்ப்பா. பின்னாடி காரு காரு ஆறு கார் பஸ் கார்ல ஹார்ன் அடிச்சா முறைச்சு பாக்குறான். காரு காரு பஸ் ஹார்ன் அடிச்சா பஸ் கார் ஹார்ன் அடிச்சா முறைச்சு பாக்குறேன். ஆனா வந்துங்க இவன் கட்டுறது பத்தாயிரம் ரூபாய் டேக்ஸ். ரோட் டேக்ஸ் வந்து பத்தாயிரம் தான் கட்டுவேன். Road two wheeler road tax வந்து எவ்வளவு கட்டுறீங்க? பத்தாயிரம் ரூபா தான் கட்டுவேன். ஆனா காரு கார் எவ்வளவு கட்டுறான்? லட்ச ரூபா கட்டுறான். காரு கார் லட்ச ரூபா கட்டுறான். பஸ் காரு லாரி கார்லாம் லட்ச லட்ச ரூபா கட்டுறான் ரோட் டேக்ஸ். அவனுக்கு முன்னால் பாதையில இவன் போயிட்டு இவன் பின்னாடி முறைச்சு பாக்குறான். அவனுக்கு வழி விட மாட்டேறான். டூ வீலருக்கு வந்து டூ வீலர்காரன் பின்னாடி காரு காரு பஸ் காருக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரிங்க டூ வீலருக்கும் ரைட்ஸ் இருக்குது வண்டி ரோட்ல ஓடுறதுக்கு. அதனால அவங்களுக்கும் நீங்க நீ கார்ல போனீங்கன்னா டூ வீலர் கார் தெரியாம வர்றாரு, அந்த கோட்டை விட்டு தாண்டி வர்றாரு, ஆறு அடிச்சு வலிக்கி விட்டுருங்க, அவருக்கு தெரியாது. நிறைய பேர் தெரியாது. இப்ப நீங்க வந்தவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், சரியா? டூ வீலர் வந்து அந்த கோட்டுக்கு தான் உடனே உங்களுக்கு உங்களுக்கு நீங்க தெரிஞ்சுட்டு போறீங்க. நிறைய பேர் தெரியாது. அவர் கோட்டை விட்டு வெளியே தான் ஓட்டுவார். நீங்க என்ன பண்ணணும், கார்ல போனா ஆறு அடிச்சு விலக்கி விட்டுருங்க, ஆறு அடிச்சு விலக்கி விட்டுருங்க, அவர் விலகி போயிடுவாரு. சரிங்களா? ஆறு அடிக்காம போகாதீங்க. ஆறு ஒரு ஆறு அடிச்சு விலக்கி விட்டுருங்க தூரத்துல. சரிங்களா? இந்த மாதிரி ஆக்ஷன் நிறைய இதுப்பா சொல்லிட்டேன் பாருங்க. இந்த இந்த ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரிழப்பு விபத்தும் ஒவ்வொருத்தரும் ஆக்ஷன்ல இறக்குறாங்களா அந்த இடத்துக்கு நாங்கள் போய் அந்த இடம் எப்படி ஆக்ஷன் எப்படி ஆச்சு அந்த ரிப்போர்ட் வந்து நாங்கள் கவர்மெண்ட் கொடுக்கணும். இதே எங்கள் வேலை. அதனால மாதம் மாதம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குப்பா. விபத்து கொரோனாவோட மோசமாக இருக்கு, கொரோனாவோட மோசமாக இருக்குது. கவனமாக ஓட்டுங்க. ஹெல்மெட் போட்டு பெல்ட் போடுங்க. ஹெல்மெட் போட்டு பெல்ட் போடணும். இது மறந்துடாதீங்க. நிறைய பேர் இந்த பெல்ட் போடுறதில்ல, கழண்டு போயிடுது. மத்தியானம் வர்றாங்க, மூஞ்சி முறையில் அடிபட்டு வர்றியா, ஏன்டா என்ன ஆச்சுன்னு கேட்டால் ஹெல்மெட் போய் ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போட்டுருங்க சார், பெல்ட் போடல சார், கல் ஓடிச்சுங்க சார், பெல்ட் போடலைங்க கல் ஓடிச்சு. கல் ஓடி உன்னை காப்பாற்றாது. ஏன்னா உங்கள் உடம்புல எந்த பகுதி வேணால் மாற்றிடலாம். உடம்புல வந்து எந்த பகுதி வேணால் மாற்றிடலாம். எந்த இது இருதயத்தை மாற்றலாம், ஹார்ட் மா கிட்னி மாற்றலாம், லிவர் மாற்றலாம். ஆனால் தலையில் இருக்கிறத எதுவும் மாற்ற முடியாதுப்பா. உன் தலையை பத்திரமா பார்த்துக்க. டூ வீலரில் நிறைய அடிபடுறது தலை தான் அடிபடுது.
கீழே விழுகும்போது.